சேலம் மாவட்டம் காக்காபாளையம் பகுதியைச் சேர்ந்த பதினாறு வயது சிறுவன் ஒருவன் ஹோட்டல் ஒன்றில் வேலை செய்து வந்தான். வாரத்திற்கு ஒரு முறை ஹோட்டல் லீவு. அன்று நண்பர்களுடன் விளையாடுவதற்கு செல்வான். இவ்வாறு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜூலை மாதம் விளையாடச் சென்ற சிறுவன் மிகுந்த சோர்வுடன் வீட்டிற்கு வந்துள்ளான். இதனால் சந்தேகமடைந்த பெற்றோர் தீவிரமாக விசாரித்த போது இரண்டு திருநங்கைகள் சிறுவனிடம் நைசாக பேசி பிரியாணி வாங்கி கொடுத்து வீட்டிற்கு அழைத்துச் சென்று சிறுவனிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதும் தெரியவந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த பெற்றோர் இனிமேல் யார் கூப்பிட்டாலும் செல்லக்கூடாது என மகனுக்கு அறிவுரையும் கூறியிருந்தனர். இந்நிலையில்தான் மீண்டும் விளையாடச் சென்ற சிறுவனை அதே திருநங்கைகள் ஏமாற்றி மீண்டும் அவனை அழைத்துச் சென்று நான்கு மணி நேரம் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டுள்ளனர். இதையடுத்து சிறுவனின் தாய் அளித்த புகாரின் பேரில் காக்காபாளையம் போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து திருநங்கைகளான கார்த்திக் என்கிற காயத்ரி, முல்லை ஆகிய இரண்டு பேரையும் அதிரடியாக கைது செய்தனர். இந்த வழக்கு சேலம் போக்சோ நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதியான ஜெயந்தி திருநங்கைகளான காயத்ரி, முல்லை ஆகியோருக்கு ஆயுள் தண்டனையும் தலா மூவாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து நேற்று மாலை அதிரடியான ஒரு தீர்ப்பை கூறினார். சிறுவனுக்கு பாலியல் தொந்தரவு செய்த வழக்கில் திருநங்கைகள் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் இதுவே முதல் முறையும் ஆகும். இவர்கள் இருவரையும் போலீசார் கோவை பெண்கள் சிறைக்கு நேற்று கொண்டும் சென்றனர். இப்படிப்பட்ட தீர்ப்பானது பெண்களுக்கும் பிள்ளைகளை பெற்ற பெற்றோருக்கும் ஒரு வகையில் ஆறுதலாகவும் நம்பிக்கையாகவும் இருக்கிறது. ஆனாலும் பச்சிளம் குழந்தையாக இருந்தாலும் சரி, வயதான பாட்டியாக இருந்தாலும் சரி, அவர் ஒரு பெண்ணாக மட்டுமே இருந்தால் போதும் என்ற கேவலமான மனநிலைக்கு ஆளாகி விடுகிறார்கள் இது போன்ற காமுகர்கள். இந்த வெறிபிடித்த மிருகங்களுக்கு வயதோ உறவு முறையோ எதுவுமே கண்ணுக்கு தெரிவதில்லை. உலகமறியா சிறுவன் சிறுமிகளின் எதிர்காலத்தையே நாசமாக்குகிறோமே என்று அச்சமும் இருப்பதில்லை. போக்சோ சட்டங்கள் தற்போது நடைமுறையில் இருந்தாலும் கூட போதுமான பலனை அது பெற்றுத்தரவும் இல்லை என்றே தெரிகிறது. அதனால்தான் பாலியல் கொடுமைகள் இன்னும் குறைந்த குறையாமலேயே உள்ளன. போக்சோவில் கைதானவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்தே காணப்படுகின்றன. எனவே குழந்தைகள் மீதும் கை வைக்க கை வைக்கவே நடுங்கும் அளவுக்கு போக்சோவை விட இன்னும் கொடுமையான சட்டங்களும் கடுமையான தண்டனைகளும் மட்டுமே இங்கு உடனடியாக தேவையாக இருக்கிறது. இன்னொன்றையும் இங்கு கவனிக்க வேண்டியிருக்கிறது. ஒரு காலத்தில் வீட்டை விட்டும் ஊரை விட்டும் துரத்தப்பட்ட திருநங்கைகள் இன்று அனைத்து துறைகளிலும் சாதித்து வருகிறார்கள். தங்களது அபராத உழைப்பால் தங்களது சமூகத்தையே தவறான பார்வையிலிருந்து நீக்கி வரலாறு படைத்தும் கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு ஏன், கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு கூட திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் டிக்கெட் பரிசோதகராக சிந்து என்ற திருநங்கை தமிழ்நாட்டிலேயே முதல் முறையாக டிக்கெட் பரிசோதகராகி இருக்கிறார். ஆனால் இங்கே பாலியல் வழக்கில் திருநங்கைகளுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இதனை என்னவென்று சொல்வது? இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சிங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.